எலெக்ஷனுக்கு ஓட்டு போட போறீங்களா? ஒரு நிமிஷம், இந்த வீடியோவை முழுசா பாத்துருங்க.
மா மா.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
மா, வீட்டில் யாருமா?
யார் யார்?
வெளில யாருடா?
வாங்க, வணக்கம்.
இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா. அண்ணே பழைய கஞ்சி தானே இருக்குது.
பழைய சோறா? யோ, அதுக்கு வரலையா, ஓட்டு கேட்டு வந்திருக்கேன்யா.
எப்படி பார்த்தாலும் ரெண்டும் ஒன்று தானே. ஓட்டு கேட்டு வரும்போது நீங்கள் எங்ககிட்ட அடிப்பியே, ஓட்டு போட்டதுக்கப்புறம் நாங்கள் உங்ககிட்ட எடுக்கணும்.
தம்பி, நீங்கள் சொல்கிறது எதுவும் புரியலப்பா.
ஹே என்னண்ணே அடிக்கணும் வராப்புல.
இல்லை, எப்படி எப்படி அண்ணா கோச்சிக்காதீங்க, நம்ம சின்னது மட்டும் ஓட்டு போட்டுருங்க, சரிங்களா?
தம்பி, நீ சும்மா பண்ண வேண்டாம். ஓட்டுக்கு எவ்வளோ பார்த்து பேசிக்கலாம்.
அப்போ எதா இருந்தாலும் காசு கொடுத்தா கிடைச்சிடறேன். அடா அடா அடா, என்னன்னே இதெல்லாம்
என்னண்ணா பிரச்சனை? இல்லை இல்லை, வேணாம்.
எதா இருந்தாலும் காசு கொடுத்தா கிடைச்சிடும் அப்படிங்கிறதுக்கு நீங்களும் முடிவு பண்ணிட்டீங்க. என்ன பண்ணுறது, நீங்களும் கொடுத்து பழகிட்டீங்க, நாங்களும் வாங்கி பழகிட்டோம். சரி, ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் வேணாம். நமக்கு ஒரு 16,000, உன் தம்பிக்கு ஒரு 14,000, என் தங்கச்சிக்கு ஒரு 5,000, எங்கள் அப்பா கொஞ்சம் வயசில் பெருசார், அதனால் அவருக்கு ஒரு 35,000, எங்கள் அம்மா அவரை கட்டிக்கிட்டு ஒரு 20,000. மொத்தம் கூட்டி கழிச்சு உங்களுக்கு தெரியாத கணக்கானே, கூட்டி கழிச்சு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே, பார்த்துக்கலாம்.
4 இன்ட்டு 5 இன்ட்டு 6 இன்ட்டு 7, 1.75 லட்சம் ஆச்சு.
1.75 லட்சம்.
எட்டு சும்மா.
என்ன 1 லட்சம் தானே வருது, 1.75 லட்சம் சொல்றீங்க?
டேய், அதான்டா அரசியல் கணக்கு.
தம்பி என்ன சொல்கிறாரு?
இல்லைண்ணா இல்லைண்ணா, ஒன்றும் இல்லை, அவன் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் விவரம் தெரியாதுண்ணே. நீ கொடுக்குற கொடுண்ணே, பேசிக்கலாம்ண்ணே.
ஆ சரிங்களா? மறந்துடாம ஓட்டு போட்டுருங்க.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, நம்ம மொத்த கவலையப்படாதானே, மொத்த ஓட்டு உனக்கு தானே. போயிட்டு வாண்ணே. கொடுக்கப்படும் பணத்தை வாங்குங்கள், ஆனால் ஒருபோதும் அந்த பணத்தை தொட்டு ஓட்டு போட்டு விடாதீர்கள். உங்கள் மனசை தொட்டு ஓட்டு போட்டு பாருங்கள்.